PTN Cinema உங்களை அன்புடன் வரவேற்கிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் முதல் முதல்ல அதிக வியாபாரம் ஆன திரைப்படங்கள் எதுதான் பார்க்க போகிறோம். அந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அதிக சம்பளம் வாங்கின திரைப்படம் எதுன்னு தான் நம்ம இப்போ வரிசையாக பார்க்க போகிறோம். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா பொதுவாக சம்பளங்கள் அதிகமாக வாங்க மாட்டார். அந்த படம் ஓடினாலும் சரி ஓடாட்டாலும் சரி அந்த படத்தில் பாதி பாதி பேமெண்ட் தான், முழு சம்பளம் என்று 1-2 படத்துக்கு தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வாங்கியிருப்பார். அப்படி நடித்த திரைப்படம் தான் கூலிக்காரன். இந்த திரைப்படத்தை தயாரித்தவர் தானு, கலைப்புலி தானு அவர் தான் தயாரித்தார். இந்த திரைப்படத்தின் இயக்குனர் வந்து ராஜசேகர் இயக்கியிருக்காரு. 1987 கேப்டன் விஜயகாந்த், ரூபினி, ராதாரவி, பாண்டியன், நாகேஷ் மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. தியாகு. இந்த திரைப்படம் பிரம்மாண்டமாக 100 நாள் கடந்து ஓடி நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்பட பாடலெல்லாம் நல்ல ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படம் தான் 1 கோடிக்கு மேலே வியாபாரம் ஆன திரைப்படம் முதல் முதல்ல தானு அவரே சொல்லியிருக்கிறாரு. அதற்கடுத்து இந்த திரைப்படத்தில் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் கோடிக்கணக்கில் சம்பளம் முதல் முதல்ல கொடுத்தவரும் அவர் தான். முதல் சம்பளமே 1 கோடி ரூபாய் கிட்ட வாங்கினவர் நமது கேப்டன் விஜயகாந்த் அவர் தான். 1987 அவ்வளோ சம்பளம் கொடுத்துருக்கிறாரு கூலிக்காரன் என்ற திரைப்படத்தில் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.